வணக்கம், இது Nijakkan. யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் அங்கு அடையாளம் காணப்படும் மற்றும் மீட்கப்படும் எலும்புக்கூடுகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்த வண்ணம் காணப்படுகின்றது. அந்த வகையில் இன்றைய தினம் ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறதோடு நாற்பத்தி ஏழு எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டும் இருக்கின்றன. புதிதாக அகழப்படும் குழியிலிருந்து ஒரு மண்டையோடு நேற்றைய தினம் மீட்கப்பட்டது. யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவாவின் குழு பங்கேற்போடு இந்த அகழ்வு பணிகள் இன்று முன்னெடுக்கப்பட்டது. குறித்த இந்த புதைகுழி விவகாரமானது சர்வதேச ரீதியில் மிக பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையில் தென்னிந்திய நடிகர் மற்றும் இயக்குநர்கள் இந்த மனித புதைகுழிக்கு எதிராக கண்டனங்களை தெரிவித்து வருகின்றமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அத்தோடு யாழ் செம்மணி சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் மேலும் மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்பட்டு அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்பட்ட புதிய பகுதியிலிருந்து வெள்ளிக்கிழமை சிறுமியின் ஆடை ஒன்று முழுமையாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருந்தது. இந்த ஆடையின் சில பகுதிகள் நேற்று முன்தினம் அடையாளம் காணப்பட்டும் இருந்தன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வு பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் இதனை தெரிவித்திருந்தார். மேலும் இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழி வழக்கின் இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் நேற்றைய தினம் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவா, சட்ட வைத்திய அதிகாரி செல்லையா பிரணவன் ஆகியோரின் பங்கேற்போடு முன்னெடுக்கப்பட்டது. முதலாம் மற்றும் இரண்டாம் கட்ட அகழ்வுகளின் போது இதுவரை நாற்பத்தி இரண்டு மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டது. சந்தேகத்திற்குரியதாக கருதப்பட்டு புதிதாக அகழப்படும் பகுதியில சிறுமி ஒருவருடைய ஆடையொன்றும் அகழ்ந்தெடுக்கப்பட்டது என்று சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்திருக்கின்றார். தொடர்ச்சியாக மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோண்டுவதை விடுத்து மக்களின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும் என்று சொல்லி Sri Lanka பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருக்கின்றார். Sri Lanka பொதுஜன பெரமுனவின் காரியாலயத்தில் நடைபெற்ற தொகுதி அமைப்பாளர்களுடனான சந்திப்பின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இப்படி தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பில் அவர் இன்னும் கூறியதாவது, அதாவது நாட்டு மக்களின் அடிப்படை பிரச்சனைகளை மூடி மறைத்து சர்வாதிகாரமான முறையில அரச நிர்வாகத்தை முன்னெடுக்கும் நிலையில அரசாங்கம் இருக்குது. அனைத்து கட்டமைப்புகளையும் தற்போது அடக்குமுறைகள் தீவிரமடைந்திருக்கின்றன. முதலில் ராஜபக்சர்கள் திருடர்கள் என்றார்கள்.
பின்னர் இருநூற்று இருபத்தி ஐந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் திருடர்கள் என்று கூறினார்கள். தற்போது அரசு அதிகாரிகள் திருடர்கள் என்று குறிப்பிடுகின்றார்கள். அரசு நிர்வாக கட்டமைப்பை பலப்படுத்துவதாக குறிப்பிட்டு கொண்டு அரசு நிர்வாகத்தை பலவீனப்படுத்தும் செயற்பாடுகள் மாத்திரம்தான் இங்கு முன்னெடுக்கப்பட்டிருக்கின்றன. சுங்கத்தில் பரிசோதனையின்றி கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை தொடர்பில் உண்மையை அரசாங்கம் இதுவரைக்குமே வெளிப்படுத்தல. இந்த விவகாரம் தொடர்பில் ஆராய்ந்து தற்போது அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த அறிக்கையில அரசு அதிகாரிகளை குற்றவாளிகளாக்கும் வகையில் விடயங்கள் முன்வைக்கப்பட்டும் இருக்கின்றன. கொள்கலன் விவகாரத்தில் அரசாங்கத்துக்கு நெருக்கமான நபரை பாதுகாத்துக் கொள்வதற்கு அரசு அதிகாரிகளை குற்றவாளிகளாக்கும் செயற்பாடுகள் தற்போது அரசாங்கத்தால் மேற்கொள்ளப்படுவதை வந்து அவதானிக்க முடியுது. நாட்டில் நாளாந்தம் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் இயல்பாகிவிட்டது. மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் உயர்ஸ்தானிகரை அழைத்து வந்து பழைய புதைகுழிகளை தோன்றதை விடுத்து மக்களின் பொருளாதாரம் மற்றும் தேசிய பாதுகாப்பு தொடர்பில் அரசாங்கம் விசேட கவனம் செலுத்த வேண்டும். தேசிய பாதுகாப்பு பற்றி பேசுபவர்களை இனவாதிகளாக சித்தரிக்கும் போக்கு இங்கு காணப்படுகின்றது என்று சொல்லி அவர் தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள், ஆனால் சித்துப்பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து வளர்க்கின்றார்கள் என்று தென்னிந்திய பிரபல இயக்குனரும் நடிகருமான இசையமைப்பாளருமான டி ராஜேந்தர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமிழின படுகொலைக்கு ஒரு சர்வதேச நீதி கிடைக்க வேண்டும் என்று டி ராஜேந்தர் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றார். அவர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், செம்மணி சித்துப்பாத்தி மயானத்திலே அகழ்வாராய்ச்சி பணிகளின் போது இதுவரைக்கும் பல எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த பகுதியில் இந்த சிங்கள இராணுவத்தின் வெறியாட்டத்தையும் அந்த ஓநாய்களினுடைய களியாட்டத்தையும் மயானத்தில் அவர்கள் ஆடிய ஆட்டத்தையும் தமிழர்கள் மீது அவர்கள் கொண்ட காட்டத்தையும் சர்வதேச உலகம் தெரிந்து கொள்ள வேண்டும். இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த அந்த இடத்தில் அவர்கள் எங்களை புதைக்க விடுவதுமில்லை, எரிக்க விடுவதுமில்லை. அவர்கள் தமிழர்களை உயிரோடு மாய்த்தார்களா அல்லது தமிழர்களை உயிரோடு புதைத்தார்களா? இந்த புதைகுழிக்குள்ளே இத்தனை உடல்கள் மீட்கப்படுகின்றன. தோண்ட தோண்ட எலும்புக்கூடுகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இதை பார்க்கும்போது தமிழர்களாகிய எமது நெஞ்சம் பதை பதைக்கின்றது. மயானத்திலே பிணங்கள் எரிக்கப்பட்டால் அதுதான் வெந்து கொண்டிருக்கும். ஆனால் எங்களுடைய தமிழினத்தின் அந்த எலும்பு கூடுகளை இவர்கள் தோண்டி தோண்டி எடுக்கின்ற போது எங்களுடைய நெஞ்சம் வெந்து கொண்டிருக்கின்றது. அடிவயிறு பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது.
பாத்தி கட்டி செடி வளர்ப்பார்கள். ஆனால் சித்துப்பாத்தியிலே எங்களுடைய தொப்புள் கொடி உறவுகளை இவர்கள் புதைத்து புதைகுழி வளர்க்கின்றார்கள், புதைத்திருக்கின்றார்கள், சிதைத்திருக்கின்றார்கள், அழித்திருக்கின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சம் பதைப்படைகின்றது. ஆக பயங்கரவாதிகள் தமிழர்களா அல்லது இந்த சிங்கள இராணுவமா? எங்கள் இனத்தின் மீது கொண்ட பகையின் காரணமாக இந்த அளவிற்கா என்ன அநியாயம்? செம்மணியில் தோண்டி எடுக்கப்பட்ட அந்த எலும்பு கூடுகள் யார்? எண்ணி பார்க்கின்றேன். சேயை கட்டி அணைத்த வண்ணம் தாயை கண்டெடுத்திருக்கின்றார்கள். புத்தக பையை ஏந்தி பிடித்த சிறுவனை கொன்று குவித்திருக்கின்றார்கள். உயிரோடு வைத்து புதைத்திருக்கின்றார்களே, நெஞ்சம் பதை பதைக்கின்றது. இதையெல்லாம் பார்க்கும்போது தமிழினம் கொதித்தெழ வேண்டும். அங்கு தமது சொந்தங்களை, பந்தங்களை, உற்றாரை, உறவினரை இழந்துவிட்டு இன்று வரைக்கும் அவர்கள் உயிரோடு இருக்கின்றார்களா, எரிந்தார்களா, புதைந்தார்களா, சிதைந்தார்களா என்று கூட தெரியாமல் நாதியற்று அலைந்து கொண்டிருக்கின்ற தமிழின உறவுகளின் உள்ளங்கள் எப்படி பாடுபட்டிருக்கும், எப்படி பதை பதைத்திருக்கும். இதையெல்லாம் பார்க்கின்ற போது சர்வதேச அளவிலே எமது மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அந்த நீதிக்காக தமிழர்கள் ஒவ்வொருவரும் நாங்கள் தொப்புள் கொடி உறவுகளாக குரல் கொடுத்து கொண்டே இருப்போம் என்றும் டி ராஜேந்தர் தெரிவித்துள்ளார். இப்படி இந்த செம்மணி விவகாரம் இன்னும் வலுப்பெற்று கொண்டே செல்கின்றது. ஆகவே இன்னும் என்னெல்லாம் நடக்கப் போகின்றது, இன்னும் இந்த செம்மணி புதைகுழியிலிருந்து எத்தனை மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட போகின்றன, இன்னும் என்னெல்லாம் நடக்க காத்திருக்கின்றது என்றெல்லாம் சொல்லி பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்தின் மத்தியில் நாங்களும் இருக்கின்றோம். ஆகவே மீண்டும் மற்றும் ஒரு பதிவினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.